வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது ஈழத்தின் குறும் செய்திகளுடன். கொழும்பில் பெண்கள் ஆடை மாற்றும் அறையில் ரகசிய கமரா, பெண் செய்த செயல். கொழும்பு மகரகம தலவத்துகொட பிரதேசத்தில் உள்ள ஆடை விற்பனை நிலையம் ஒன்றில் பெண்கள் ஆடை மாற்றும் அறையில் ரகசிய கேமராவை பொருத்தி பெண்கள் ஆடை மாற்றுவதை காணொலி எடுத்த குற்றச்சாட்டில் கடையின் உரிமையாளர் தலங்கம போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். தலங்கம போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது சந்தேக நபரான ஆடை விற்பனை நிலையத்தின் உரிமையாளர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். உரிமையாளரின் கையடக்க தொலைபேசியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது அணியறைக்குள் பெண்கள் ஆடை மாற்றும் காணொலிகள் பல கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சந்தேக நபரின் கையடக்க தொலைபேசியில் உள்ள காணொலிகள் பெண்கள், சிறுமிகள் மற்றும் யுவதிகள் உள்ளிட்ட பலர் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆடை விற்பனை நிலையத்தின் உரிமையாளர் குறித்த காணொலிகளை சமூக ஊடகங்களில் பகிர்ந்தாரா அல்லது வேறு எவருக்கேனும் விற்பனை செய்தாரா என்பது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் குறித்த பெண்கள் குறித்த உரிமையாளரின் கடைக்கு சீல் வைக்குமாறும் குறித்த உரிமையாளரை கைது செய்யுமாறும் கடுங்காவல் தண்டனை வழங்குமாறும் கேட்டுக் கொண்டுள்ளனர்.